Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மகளே,நீண்ட நேரமாக நானும் முருகனும் ஒன்றை சொல்லவே உன் வீடு தேடி வந்து காத்திருக்கின்றோம். எங்களை நிராகரித்து விடாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அப்படி புலம்புவதை எங்களால் கேட்க முடிகிறது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் என் குடும்பத்தோடு நன்றாக இருக்க வேண்டும், நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது. இப்படி மூன்று ரகமாக கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. இதில் மூன்றாவது ரகம் மட்டுமே உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பவர்களை. ஆம் செல்லமே, ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதுதான் உன் உண்மையான சுயநலம். இதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொரு இடமும் நான் தான் அவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்து கொள்வதும் ஒரு விதமான சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் மகளே, கவலையில்லாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது கடமைகளையும் உனது வேலைகளையும் செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன்னுடைய காரியம் அனைத்தும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. சற்று யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நாங்கள் யோசனையும் பதிலும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம். நானும் முருகனும். என்னை உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைப்போம். என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் கண்டிப்பாக கிடைக்கும். உதவி வேண்டி எங்களை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நாங்கள் அங்கள் அங்கு இருப்போம். இதோ உன் துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது மட்டும் நிச்சயமான நிதர்சனமான உண்மை.
எங்களுடைய உண்மையான உருவத்தில் நாங்கள் காட்சி தருவோம் நிச்சயமாக. ஆம் செல்லமே, சில நேரங்களில் பல உன்னுடைய உறவுகளாலும் நீ ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள், அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அப்படித்தானே? கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். மனம் உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டை போல் இருக்கும். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். ஆகவே இதை நீ முதலில் தெரிந்து கொள். ஒருபோதும் உன் மனசாட்சியை நீ பொய்யாக்கக்கூடாது. எவரையும் எதிர்பார்த்தும் வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்பதே சிறப்பான வாழ்க்கை. உருவத்தில் எப்படி இருந்தாலும் சரி, நீ உள்ளத்தில் குழந்தையாக இரு. ஆம் செல்லமே, அப்படி இருந்தால் இந்த உலகமே உன்னை நேசிக்கும் நிச்சயமாக. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது மிகச் சரியானது என்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். கவலைகள் எங்கிருந்து வரும் என்று நமக்கும் தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் நம்மிடம்தான் இருக்கிறது, உன்னிடம்தான் உள்ளது. என் மகளே, நீ நல்லவன் என்பதை நீ உணர்ந்தால் போதும். மற்றவர்களுக்கு அது புரியுதா புரியவில்லையா என்று நினைக்க தேவையே இல்லை. நீ கலங்கியது போதும். உன் கண்ணீரில் விலை மிகவும் உயர்ந்தது. ஆகவே கவலையை நினைத்து நீ இதுவரை அழுததெல்லாம் போதும். பொய் பேசினால் மட்டுமல்ல, சில நேரம் உண்மை பேசினால் கூட உறவுகள் உடைந்து போகும். எங்களது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். என் மகளே, உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் தயங்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு அதனிலிருந்து நீ கற்ற பாடத்தை கற்றுக்கொள். முயன்றால் எதுவுமே முடியும். ஆகவே எங்களுடைய அறிவுரைகளை கேட்டால் உனக்கான நிச்சயமாக பலன் நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
வாழ்க்கையில் ஒரு பக்கம் துன்பம், இன்னொரு பக்கம் சந்தோஷம். வாழ்க்கையில் ஒரு பக்கம் துன்பமும் இன்னொரு பக்கம் சந்தோஷமும், இரண்டையும் வரிசையாக திரும்பி பார்த்தால் பார்த்தாய் என்றால் இரண்டுமே சம அளவுகளாக பக்கங்களாகத்தான் இருக்கும். அதனால் துன்பத்தால் இறங்கி வந்துள்ளோமே என வருந்த வேண்டாம். மகிழ்ச்சி, நிம்மதி என உனக்கு வரிசையாக வரப்போகிறது. உனது பாரங்களை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், கவலைப்படாதே. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தரும். ஒரு சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக்கொள். வாழ்வது எல்லாம் வாழ்க்கை அல்ல, வாழ்வது எல்லாம் வாழ்க்கை அல்ல. அன்போடு பேசி, பண்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையோடு உழைத்து வாழ்வதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும், நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைக்கும். பிறகு சந்தோஷம் தானாக வரும். வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அனைத்துமே கிடைப்பதில்லை. கிடைத்ததை வைத்து வாழ கற்றுக்கொள். கவலைப்படாதே என் மகளே, என் நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் கண்டிப்பாக மாறும். உன் மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து கவலைப்படாதே. முதலில் மனதில் உள்ள குப்பைகளை எடுத்து வெளியில் வைத்துவிடு, எல்லாம் சரியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையும் சந்தோஷமாகும். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதையும் முதலில் தூக்கி எறிந்து விடு. எதையும் நீ பெரிதாக எடுத்து பார்க்க வேண்டாம். நீ செல்கின்ற பாதை சரியானதாகும். செல், சென்று கொண்டே இரு, பயப்படாமல் செல். என் மகளே, நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.